திருச்சிற்றம்பலம். அன்பான நேயர்களுக்கு மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறையில் அருளிய குழைத்த பத்து. இந்த பதிகத்தில் மொத்தம் 10 பாடல்கள் உள்ளன. இதில் முதலில் இருக்கும் 5 பாடல்களை இன்று காணலாம். நேயர்கள் இதை கேட்டோ அல்லது படித்தோ பயன்பெறுமாறு மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். குழைத்த பத்து என்பது மனம் நைந்து கூறும் 10 பாடல்களின் தொகுப்பு. அதாவது பண்டைய வினைகள் தம்மை வருத்தும் இன்னலுக்கு ஆற்றாத மாணிக்கவாசகர் தாம் செய்த பிழைகளை நினைந்து இறங்கி தம்மை உய்விக்குமாறு திருப்பெருந்துறை இறைவனிடம் அரற்றி கூறும் முறையீடாகும். ஆத்தும நிவேதனம் என்பதை நேயத்தோடு ஒன்றல் என கூறுவர். அதாவது ஆன்மாவை சிவனது திருவடிகளில் தானமாக அளித்தல். அன்பு நேயர்களே, இப்பொழுது பாடல்களை காணலாம். குழைத்தால் பண்டை கொடு வினை நோய் காவாய் உடையாய் கொடு வினையேன் உழைத்தால் உறுதி உண்டோதான் உமையாள் கணவா எனை ஆள்வாய் பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறைசேர் சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாதொழிவதே அம்மானே உன் அடியேற்கே. என்னை உடையவனே, உமையவளின் மணாளனே, என் அப்பனே, முன்னர் நான் செய்திருந்த தீவினை என்னும் நோயிலிருந்து என்னை காப்பாற்றுக. உன்னை சேர்ந்திட நான் மேலும் முயன்றால் எனக்கு கிடைக்க வேண்டிய நற்கதிதான் கிடைக்குமோ? சொல். நான் பிழை செய்திருப்பேன். அதனை பொறுத்து கொண்டு என்னை ஆட்கொள்ளக்கூடாதோ? உனது அடியவனாகிய நான் நிலவணிந்த நீண்ட முடியினை உடையவனே, இதுவும் முறையோ என சொல்லி அழைக்கின்றேன். எனக்கு அருள் செய்யாமல் ஒதுங்குகின்றாயே இறைவா, உனது பெருமைக்கு இதுவும் அழகோ கூறுக. அடியேன் அல்லலெல்லாம் முன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன் கொடியேர் இடையாள் கூறா எம் கோவே ஆவாய் என்றருளி செடிசேர் உடலை சிதையாத தெத்துகங்கள் சிவலோகா உடையாய் கூவி பணி கொள்ளாது ஒருத்தால் ஒன்றும் போதுமே. கொடி போன்ற அழகிய இடையினை உடைய உமையவளை ஒரு பக்கத்தே கொண்டவனே, எம் அரசனே, எங்கள் சிவலோகனே, எம்மை ஆளாக உடையவனே, எனது துன்பங்களையெல்லாம் நீ முன்னரே நீக்கிவிட்டாய் என்றே கருதியிருந்தேன். ஐயோ என்று இரங்கி என்னிடத்து அருள் செய்யாமல் பாவம் சேரும் இந்த உடலை அழிக்காமல் விட்டதுதான் என்ன காரணத்திற்காக ஐயனே? என்னை கூவி அழைத்து ஏவல் கொள்ளாமல் நீயே இவ்வாறு தண்டித்தால் அத்தண்டனை ஒன்றே போதும், அதனையும் இன்பமாக ஏற்றுக்கொள்கின்றேன். மானேர் நோக்கி மணவாளா மன்னே நின்சீர் மறப்பித்து இவ்வூனே புக என்தனை நூக்கி உழல பண்ணு வித்திட்டாய். ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து கோனே கூவி கொள்ளுநாள் என்றென்றும் உன்னை கூறுவதே. மான் போன்ற பார்வையினை உடைய உமாதேவியின் மணவாளனே, நிலையான உனது சிறப்புகளையெல்லாம் நான் மறந்திருந்தேன். அதனால் ஊன் உடலில் புகுந்து கொள்ளுமாறு என்னை தள்ளி வருத்தமடைய செய்துவிட்டாய். எம் அரசனே, எனது அறியாமையினை அறிந்த நீயே என்னை கூவி அழைத்து கொள்வாயாக. அவ்வாறு அருள் செய்து என்னை அழைத்து கொள்ளும் நாள்தான் எந்த நாளோ என்று உன்னிடம் வேண்டுகின்றேன். கூறும் நாவே முதலாக கூறும் கரணமெல்லாம் நீ, தேறும் வகை நீ, திகைப்பு நீ, தீமை நன்மை முழுதும் நீ. வேறோர் பரிசு இங்கு ஒன்றில்லை. மெய்மை உன்னை விரித்துரைக்கில் தேறும் வகை என் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ? சிவலோகநாதனே, பேசும் நாக்கு முதலாக கரணங்கள் ஈராக உள்ள அனைத்தும் நீயேதான். எனது தெளிவும் நீ, திகைப்பும் நீ, தீமை நன்மை ஆகிய அனைத்தும் நீயேதான். உன்னையன்றி எனக்கென்று தனிப்பட்ட தன்மை எதுவுமே இல்லை. மெய்ப்பொருளாகிய உன்னை விளக்கமாக சொல்வதற்கு வழி தெரியாமல் திகைக்கின்றேன். என்னை நீ தெளிவுபடுத்த வேண்டாமோ? அன்பான நேயர்களே, இந்த மகா சிவராத்திரி நன்னாளில் ஐயனின் அனைத்து வரங்களும் நமக்கு தடையின்றி கிடைக்க வேண்டும் என்பதே ஆவல். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.